அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை சார்பாக நிகழக்கூடிய நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூத்தி பதினேழு. இன்றைய நிகழ்வில் நம்மிடையே நூல் கருத்துரை வழங்குவதற்காக நம் கல்லூரியை சார்ந்த இரண்டாம் ஆண்டு வணிகவியல் துறை மாணவி பூங்கொடி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். பூங்கு சாரி பூங்குழலி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். மன்னிக்கணும், பூங்குழலி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். ஆஹ் அவர்கள் செல்லக்கூடிய வகுப்பினுடைய பேராசிரியர்கள் பேராசிரியர் சாந்தி, முனைவர் பிரபாகரன் அவர்கள் இருவருமே இந்த மாணவி தமிழ் மீது பற்று கொண்டவர், பூங்குழலி பற்று தமிழ் மீது பற்று கொண்டவர், ஆஹ் நூல் குறித்து பேச விருப்பப்படுகிறார் என்று என்னிடம் அறிமுகப்படுத்தினார்கள். எனக்கு அந்த பெயரை பார்த்தவுடன் ஆஹ் நல்ல தமிழ் உணர்வு மிக்க குடும்பமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதாக நினைத்து கொண்டு நான், யார் உங்களுக்கு இந்த பெயரை வைத்தது என்று கேட்டேன். என்னுடைய அப்பா வைத்தார். என்னுடைய அப்பாவுக்கு தமிழ் என்றால் மிகவும் பிடிக்கும். அவர் தமிழை நேசிப்பவர். தொடர்ச்சியாக அஹ் பொன்னியின் செல்வனை வாசித்தார். பொன்னியின் செல்வனில் வரக்கூடிய பூங்குழலியை அப்பாவிற்கு அந்த பாத்திரத்தை பிடித்ததால் எனக்கு அந்த பெயரை இட்டார்கள் என்று சொன்னார்கள். ஆஹ் எப்படியாவது தமிழர்களுக்கு இந்த பொன்னியின் செல்வன், அஹ் சங்க இலக்கியம், இல்லை என்றால் ஏதாவது ஒரு நவீன இலக்கியம் ஏதாவது ஒன்று பிடித்து போனால் கண்டிப்பாக அவர்களினுடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய பெயர்களாக தமிழ் பெயர்களாகத்தான் இருக்க முடியும். அந்த அடிப்படையில் பூங்குழலிக்கும் அவருடைய தந்தையார் அருமையாக ஒரு தமிழ் பெயரை இட்டிருக்கின்றார். உன்னுடைய தந்தையார் என்ன செய்கிறார் என்று கேட்டேன். எனக்கே வருத்தமாகி போய்விட்டது. அப்பா இல்லை என்று சொன்னார். அது சற்று வருத்தமாகவே இருந்தது. ஆனாலும் அந்த பூங்குழலியிடம் இருந்த தமிழ் உணர்வு அவரினுடைய அப்பா வழியாக அவருக்கு கிடைத்தது என்று எண்ணிய பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. சுஜாதாவினுடைய பூக்குட்டி என்ற இந்த நூலை குறித்து பேசுகிறேன் என்று சொன்னார். ஒரு வணிகவியல் துறை படிக்கக்கூடிய மாணவி அறிவியல் சார்ந்த எழுத்தாளரினுடைய கதைகளை தேர்ந்து வருவது என்பது அது ஒரு அறிவு பரவலுக்கான ஒரு நிகழ்வாக கூட இருக்கலாம். ஏன்னா யாரா இருந்தாலும் ஒரு சிறுகதை அப்படிங்கிறப்ப ஒரு வட்டாரம் சார்ந்து தேர்ந்தெடுக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு எளிமையாக சொல்லிவிட்டு நகர்ந்து விடலாம் என்று எடுக்கலாம். ஆனால் பூங்குழலியினுடைய தேர்வு ஒரு அறிவியல் எழுத்தாளரை சுஜாதாவை தேர்ந்தெடுத்து வருகை வருகை தந்தி வருகை தந்திருக்கிறார் என்றால் அவருடைய அந்த நுட்பமான அறிவை எண்ணி பார்க்க முடிகிறது. இப்பொழுதுதான் அவரிடம் கேட்டோம். கவிதை எழுதுவதிலே பெருவம் பெரு விருப்பம் இருக்கிறது. கட்டுரை வகுப்புகளில் அவர் சிறுகதை எழுதக்கூடிய பழக்கமும் இருக்கிறது அவரிடம். எனவே பூங்குழலி இன்று சுஜாதா எழுதியிருக்கக்கூடிய பூக்குட்டி என்ற நாவலை தேர்ந்து வருகை தந்திருப்பது ஒரு அறிவு பரவலுக்கான ஒரு நிகழ்ச்சியாக கூட இருக்கும். பூங்குழலியையும் இன்று இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அவர்களுடைய அம்மா, ஆஹ் அவருடைய குடும்பத்தார், தமிழ் பற்றுடைய அவருடைய குடும்பத்தார் அத்துணை பேரையும் நாங்கள் மகிழ்ச்சி நிறைத்து வரவேற்கின்றோம். நன்றி.
நன்றிம்மா.
தொடக்க உரை வழங்கி சிறப்பித்த அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நூல் கருத்துரைக்கான நேரம். எழுத்தாளர் சுஜாதா அவர்களினுடைய பூக்குட்டி என்ற நூல் குறித்து கருத்துரை வழங்குவதற்கு சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி வணிகவியல் இரண்டாம் ஆண்டு மாணவி செல்வி செ.பூங்குழலி பூங்கு பூங்குழலி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம். நான் பூங்குழலி.
அஹ் இந்த பூக்குட்டி அப்படின்ற புத்தகத்தை நான் தேர்வு பண்ணதுக்கான காரணத்தை சொல்லியே ஆகணும். அஹ் என்னோட பெயர்லயே பூ அப்படிங்கிறது இருக்கிறதுனால ஒரு ஆர்வம். ஆஹ் ஆரம்ப சின்ன பிள்ளையில இருந்தே வந்து அப்பா குட்டின்னு கூப்பிடுறதுனால அந்த பூவும் குட்டியும் சேர்ந்துக்குச்சு. வீட்டுல செல்ல பேரா பூக்குட்டின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம பேர்ல ஒரு புக்கா அப்படின்னு பார்த்ததும் ஒரு ஆர்வம் வந்து வாசிக்க ஆரம்பிச்சதுதான் இந்த புக்கு. இந்த புக்கு வந்து இந்த புத்தகம் வந்து அஹ் சிறுவர்களுக்கான புத்தகம் அப்படின்னு வந்து ஆத்தர் வந்து சொல்லியிருக்காரு, ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா இது என்னோட பார்வையில இந்த புத்தகம் வந்து சிறுவர்களுக்கான புத்தகம் மட்டும் இல்ல, பெரியவர்களுக்கான புத்தகமும் கூட அப்படின்னு என்னோட பார்வையில தனிப்பட்ட முறையில நான் உணர்ந்தேன். முத இந்த கதைய, இந்த பூக்குட்டி புத்தகத்தோட கதைய சுருக்கமா சொல்லிடுறேன். இந்த கதையோட முக்கிய கதாபாத்திரங்களே இரண்டு சிறுமிகள் தான். அதுல ஒரு சிறுமி வந்து நல்ல பணக்கார வீட்டுல வாழக்கூடிய ஒரு சிறுமி, இன்னொரு சிறுமி வந்து கஷ்டப்படுற ஏழை குடும்பத்துல வாழக்கூடிய ஒரு சிறுமி. அந்த பணக்கார வீட்டுல வாழக்கூடிய சிறுமி பேர் வந்து விம்மு, ஏழை வீட்டுல வாழக்கூடிய சிறுமி பேர் வந்து வேலாயி. இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. எப்படி சந்திக்கிறாங்கன்னா, அந்த விம்மு அப்படின்ற சிறுமி படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல சந்திக்கிறாங்க. அந்த விம்மு அப்படின்ற சிறுமி வந்து எப்படின்னா, வீடு, வீடு விட்டா பள்ளி, பள்ளி விட்டா மற்ற வகுப்புகள் அப்படின்னு நாலு செவத்துக்குள்ளேயே வாழக்கூடிய ஒரு சிறுமி, அதிக பாதுகாப்புல வளரக்கூடிய ஒரு சிறுமி. அப்ப அந்த வேலாயி அப்படின்ற குழந்தை வந்து அஹ் தெரு வீதிகள்ல காகிதம் பொறுக்கிற ஒரு குடும்பத்துல இருந்து வளர்ற பொண்ணு, காகிதம் பொறுக்கிக்கிட்டு அதுல இருந்து ஆஹ் வாழ்க்கையை நடத்துற ஒரு குடும்பம், அதுல இருந்து அந்த பொண்ணு. இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. எப்படி சந்திக்கிறாங்க அப்படின்னா, பள்ளியில சந்திக்கிறாங்க. விம்மு வகுப்பறையில இருக்கிறா. யாருக்கும் தெரியாம இந்த வேலாயி வேலாயின்ற பொண்ணு வந்து அஹ் பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து அங்க இருந்த காகிதங்கள் எல்லாம் பொறுக்குறாங்க. ஏன்னா பள்ளிக்கூடங்கள்ல காகிதங்கள் கீழே அதிகமா கிடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்ல வந்து பொறுக்குறாங்க. பொறுக்கிட்டு இருக்கும் போது ஜன்னல் வழியா இந்த ரெண்டு சிறுமிகளும் அறிமுகமாகறாங்க. அறிமுகமாகும் போது வந்து அந்த வேலாயி அப்படின்ற பொண்ணு வந்து அந்த விம்மு கிட்ட கேட்ட முதல் வார்த்தை, உன்கிட்ட காசு இருக்கா அப்படின்னு. அந்த அந்த காசு இருக்கா அப்படின்னு அந்த குழந்தை கேட்கும் போது அந்த இடத்துல ஆசிரியர் எவ்வளவு அழுத்தமா பதிவு பண்ணிருக்கிறாரு, வறுமை வந்து அந்த சிறுமியை எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு. அந்த சிறுமி என்கிட்ட காசுலாம் இல்ல, தின்பண்டங்கள்லாம் இருக்கு அப்படின்னு குழந்தைத்தனத்தோட அவங்களோட தின்பண்டங்களை பகிர்ந்துக்கிறாங்க. தனியாவே இருந்து வாழ்ந்த அந்த சிறுமிக்கு இப்படி ஒரு ஆஹ் இன்னொரு பெண் தோழி வந்து அவகிட்ட அறிமுகமானது ரொம்ப மனசுக்கு நெருக்கமா இருக்கு. மறுநாளும் இதே மாதிரி அந்த சிறுமி வருவாளான்னு ஜன்னல் வழியா பாத்துட்டே இருக்கா. அதே மாதிரி வர்றா. எங்க வீட்டுல நாய்க்குட்டி எல்லாம் இருக்கு, நீ பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டதும் நான் கண்டிப்பா வருவேன்னு சொல்லி அடம் பண்ணி ஆசிரியர்களுக்கெல்லாம் தெரியாம ஸ்கூலை விட்டு வெளியில போய் அந்த வேலாயி பொண்ணோட சேரியில இருக்கிற குடிசை வீட்டுக்கு போறாங்க. அந்த குடிசை வீட்டை பார்த்து விம்மு வந்து ரொம்ப ஆச்சரியமா பாக்குறா. நம்ம வீட்டுல வந்து நிறைய அறைகள் இருக்குமே, சமையலறை தனியா இருக்கும், நமக்குன்னு தனியா அறை தனியா இருக்கும், அம்மா அப்பாக்கு தனி அறை இருக்கும், நம்ம விளையாடுறதுக்குன்னா தனி அறை இருக்கும், இவங்க வீடு மொத்தமா சேர்ந்து ஒரே ஒரு அறை தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த வேலாயி பொண்ணோட அம்மா வந்து நீலாம் எதுக்குமா இங்க வந்த, எங்களுக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணி அந்த பொண்ணை அனுப்பி விட்டுறாங்க. இவ இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல இருந்து வெளியில வந்தது ஆசிரியர்கள் எல்லாம் தெரிஞ்சு ஆசிரியர்கள்லாம் வந்து திட்டுறாங்க, அழுக்கான மனிதர்களோடு சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து ஆஹ் எல்லாரும் சமம்னு சொல்லி கொடுக்க வேண்டிய இடங்கள்லயே வந்து அழுக்கா இருக்கிற மனிதர்களோட சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து குழந்தைகளுக்குள்ள திணிக்கப்படுது. உங்க வீட்டுல நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் எல்லாமே திட்டுறாங்க. அந்த நாய்க்குட்டியை பார்த்ததுல இருந்து நாய்க்குட்டி மேல அவ்வளோ ஆர்வம் வந்துருச்சு விம்முக்கு. அந்த குட்டி நாய் பேர் தான் பூக்குட்டி. அப்ப பூக்குட்டி வேணும் பூக்குட்டி வேணும்னு சொல்லி அந்த விம்மு அப்படின்ற பொண்ணு வந்து அவங்க வீட்டுல இருக்கிற பெற்றோர்களிடம் எல்லாமே வந்து ஆஹ் ஒரு பிடிவாதம் பண்றதுனால வீட்டுல இருக்க பெற்றோர்கள் வந்து இந்த பள்ளிக்கூடம் சரியில்லை, பள்ளிக்கூடத்தினாலதான் இந்த மாதிரி அசால்ட்டா பிள்ளைங்க வெளில போயிடறாங்கன்னு சொல்லி பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்டி வச்சு அவளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பல, வீட்டை விட்டு வெளியில எங்கேயுமே அனுப்பல. ஆல்ரெடி ரொம்ப தனிமையில இருக்கக்கூடிய குழந்தை இன்னும் தனிமைக்கு ஆளாக்கப்படுறா. அப்ப வந்து மறுபடியும் அவளோட எண்ணங்கள் அதிகமா அந்த வேலாயி அப்படின்ற அவளோட தோழி மேலையும் அந்த குட்டி நாய் மேலையும் தான் அதிகமா இருக்கு. அப்போ ஸ்கூலுக்கு போய் மறுபடியும் வேலாயி வந்து தேடி வந்திருக்கா. ஸ்கூல்ல இல்ல அப்படிங்கவும் வீடு தேடி வீட்டுக்கே அந்த பொண்ணு வந்துருது. வீட்டுல இருக்க வேலையாட்கள் கூட இந்த பொண்ணு அழுக்கா இருக்கு, சீவாத பரட்ட தலையோட இருக்கு அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்துறாங்க. கையில இருக்க நாய்க்குட்டிய வந்து எத்தி உதைக்கிறாங்க. ஆனாலுமே அந்த பொண்ணு வெகுளித்தனமா மறுபடியும் திரும்ப திரும்ப அந்த பொண்ணு வீட்டுக்கு வருது. யாருக்கும் தெரியாம செவரேறி வீடு குதிச்சு உள்ள போய் அவங்க வீடு இவ்ளோ பெருசா இருக்கு, அந்த வீட்டுல இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அதிசயமா அந்த பொண்ணு பாக்குது. எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுவா. பால் பால் வந்து பூக்குட்டிக்கு பால் வந்து ஃப்ரிட்ஜ்ல தான் இருக்கு. ஃப்ரிட்ஜா அப்படின்னா என்ன அப்படின்னு அந்த குழந்தை வந்து அழகா கேட்கும். ஏன் உங்க வீட்டுல எல்லாம் ஃப்ரிட்ஜ் கிடையாதா? எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னதும் இவங்க இப்படி பேசிட்டு இருப்பாங்க. வேலையாட்கள் பார்த்து மறுபடியும் அந்த பொண்ணை வந்து அடிச்சு வெளியில அனுப்பிடுவாங்க. அப்போ வந்து விம்முக்கு என்ன இருக்கும்னா, பூக்குட்டிக்கு நம்ம பால் குடுக்கலையே அப்படின்றது மட்டும்தான் நினைவுல இருக்குமே தாண்டி வேற எதுவுமே நினைவுல இருக்காது. அப்போ பாலை கையில எடுத்துட்டு வீட்டை விட்டு அப்படியே ஓடுவா ரோட்ல. அப்போ பெரிய அஹ் போக்குவரத்து நெரிசலுக்குள்ள சிக்கிப்பா. அதுல இருந்து ஒரு கார்ல இருந்து அவங்க பெற்றோர் வந்து இழுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. வேற எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வேலாயி பொண்ணும் தேடி வர்றதை அப்படியே நிப்பாட்டிருச்சு. இந்த பொண்ணுக்கு எங்கேயும் தனிமையில இரு குழந்தைகள்னாலே எல்லார்கிட்டயும் பேசணும், விளையாடணும், துரு துருன்னு இருக்கணும், நமக்கு யாராவது ஒரு துணை வேணும் விளையாடுறதுக்கு அப்படின்னு அதிகமா ஆர்வம் பண்ணுவாங்க. நம்ம பேசவே இல்லைனாலுமே நம்ம கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு குணம் வந்து குழந்தைகளுக்கு அதிகமா இருக்கும். அப்ப அந்த மாதிரி குழந்தைகளை தனியா விடும்போது ஆஹ் மனதளவுல பாதிக்கப்படுறா ரொம்ப. ஆஹ் எத்தனையோ மருத்துவமனைகளுக்கு கொண்டு போறாங்க. அவ முணங்குறது எல்லாமே வேலாயி பூக்குட்டி இந்த ரெண்டை மட்டும்தான் அவ முணங்குறா, வேற எதுவுமே அப்பா அம்மாவை கூட அவ கேட்கல. அப்ப டாக்டர்ஸ் எல்லாமே மருத்துவர்கள் எல்லாருமே என்ன பரிந்துரை பண்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு இந்த வேலாயி பூக்குட்டி தான் வேணும், இவங்க ரெண்டு பேரும் இருந்தா அவ சரியாயிருவா, அதை முத பண்ணுங்க அப்படின்னு சொல்லியும் அவங்க பெற்றோர்கள் மனசுல அழுக்கானவங்களோட நான் என் பொண்ணை சேர விட மாட்டேன், தெரு நாய்க்களை நான் என் வீட்டுக்குள்ள கொண்டு வர மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் ஆழமா பதிஞ்சிருந்தாலுமே அவங்க பொண்ணை அவங்க இன்னைக்கு வேலாயி வந்துருவா நாளைக்கு பூக்குட்டி வந்துருன்னு ஏமாத்தி தான் குணப்படுத்த பாக்குறாங்களே தவிர்த்து நேரா அந்த பொண்ணுகிட்ட போய் காமிக்கணும், அந்த பொண்ணை கூட்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரவே இல்லை. அப்போ அவளுக்கு உடல்நிலை ரொம்ப பலவீனம் ஆக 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 ஒரு பொய் சொல்லி வேலாயை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னதும் கொஞ்சமா தேறி வர்றா. தேறி வந்ததும் வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டு போனதும் வந்து கேட்டுட்டே இருக்கா டெய்லி, எனக்கு என்னை கூட்டு போவேன்னு சொன்னீங்களே, எங்க கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு கேட்டுட்டே இருக்கா. அப்புறம் அவங்க இருந்த இடங்களுக்கு போய் பாக்குறாங்க. அந்த குடிசையும் இல்ல, அந்த சேரியும் இல்ல, அங்க இருந்த மக்கள் யாருமே இல்ல. அப்போ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடுறாங்க எல்லாரையுமே. தேடும்போது ஆஹ் இந்த சென்னையில காகிதம் பொறுக்கக்கூடிய உங்களோட மக்கள் தொகை கணக்கிட முடியாதது. அவங்க அதிகமா ஒரே இடத்துல தங்கவும் மாட்டாங்க, குறிப்பிட்ட நேரங்கள்ல ஒரு இடத்துல இருப்பாங்க, இடம் பெயர்ந்து நகர்ந்துட்டே இருப்பாங்க. அப்ப அவங்களை எங்க போய் தேடுறது அப்படின்ற அவங்க கிடைப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து கிடையவே கிடையாது. அப்ப தேடி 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 கிடைக்கல அப்படின்னு வந்து குழந்தைக்கு இவங்க எல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி ராத்திரியோட ராத்திரியா வீட்டை விட்டு வெளியில வந்து தனியா கையில இருக்க பொம்மைகளை மட்டும் கையில வச்சுட்டு நேட்டா ரோட பார்த்து நடந்து போயிடும். நான் தான் வேலாயும் பூக்குட்டியும் தேட போறேன், இவங்க யாருமே எனக்கு தேடி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தேடி போகும்போது அங்க இருந்த லாரி செட்ல இருந்த ரெண்டு டிரைவர்ஸ் வந்து நான் நீ சொல்ற ஆட்கள் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி லாரியில ஏத்தி கூட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தை பாதியிலே ஓன்னு அழுததும் பிரச்சனை வந்துருமோன்னு பயந்து மனிதநேயம்ன்றது கொஞ்சம் கூட இல்லாம அர்த்த ராத்திரியில அந்த குழந்தை அழுதுட்டு இருக்கும்போது அவங்க எங்க வண்டியை நிப்பாட்டுறாங்களோ அந்த இடத்துலயே இறக்கி விட்டுட்டு நகர்ந்து போயிடுறாங்க. அவ சுத்தி இருட்டு, என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த குழந்தை நின்னுட்டு இருக்கு. கால் போன போக்குல நடந்து பூங்காவோட மேஜையில போய் உட்கார்ந்து படுக்கிறா, பயத்திலே தூங்கிடுறா. மறுநாள் காலையில ஒரு முதியவர் வந்து எழுப்பி கேட்கவும் ஓன்னு அழதான் தெரியுது, என்னதுன்னே தெரியல.
என்ன சொல்லணும்னே தெரியல. நம்பரு, வீட்டு ஃபோன் நம்பர், தொலைபேசி நம்பர் எல்லாமே மனப்பாடம் பண்ணி கொடுத்து இருந்தாலும் அந்த பயத்துல எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இல்லை. அப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி மறுபடியும் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி அவங்க பெற்றோர்கள்ட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவன் மறுபடியும் கேட்கறது ஒன்னே ஒண்ணு, எனக்கு வேலாயும் பூக்குட்டியும் வேணும், எனக்கு நாய்க்குட்டி வேணும்ப்பா, நாய்க்குட்டி வேணும்ப்பா, உனக்கு இது மாதிரி எத்தனை நாய் வேணா நான் கொண்டு வந்து இறக்குறேன், எப்படி வேணும், நீ பூக்குட்டி மாதிரி நீ பூ பூக்குட்டியை பாத்திருக்கல, எல்லா நாய்களையும் கொண்டு வந்து இறக்குறேன், எது பூக்குட்டி மாதிரி இருக்கோ அதை நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாரு. இல்ல எனக்கு பூக்குட்டி தான் வேணும், பூக்குட்டி மாதிரி இருக்கிற நாய்க்கெல்லாம் வேணாம், பூக்குட்டியும் வேலாயும் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆழமா அதை நினைச்சிட்டே இருப்பான். அப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அந்த குழந்தைய வந்து ரொம்ப பயந்து போய் நைட்லாம் இருட்டுல இருந்தனால பயந்து போய் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அப்ப சில சிகிச்சைகள் கொடுத்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. வீட்டு வாசல்ல வந்து ரெண்டு பேர் நிக்கிறாங்க. அப்போ ஆஹ் இவங்களும் அழுக்கான ஒரு தோற்றத்துல அழுக்கான ஒரு இதுல ஒரு குழந்தை கிழிஞ்ச கம்பளிய போத்திட்டு நின்னுட்டு இருக்கு. அப்ப இறங்கி வந்ததுமே அந்த கார் டிரைவர் வந்து, நீ எதுக்கு இங்க நிக்கிற, அழுக்கான மனிதர்களை பார்த்தா என்னன்னு கேட்கணும், எதுக்காக வந்து நிக்கிறாங்கன்னு கேள்வி கூட யாரும் கேட்கறது இல்ல, உடனே அவங்கள அந்த இடத்துல இருந்து துரத்த தான் பாக்குறோமே தவிர்த்து அவங்க கிட்ட ஏன்னு கூட கேட்கறது கிடையாது. அப்போ வந்து என்ன நீ சொல்லு அப்படின்னதும், இந்த மாதிரி என் பொண்ணு வந்து உங்க உங்க பொண்ணு கூட எப்பயோ சிநேகிதமாயிருக்கியா, பார்க்க முடியலன்னு சொல்லி ஒரே காய்ச்சலு அப்படின்னு சொல்லி வேலாயி அப்பா வேலாயிய தூக்கிட்டு வந்து வாசல்ல நிக்கிறாரு. இப்போ என் பொண்ணும் அதே மாதிரிதான் இருக்கு, உசுறு போய் உசுறு வர்ற நிலைமையில இருக்கு, நானும் ஒன்னதான் ஊரெல்லாம் தேடினேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து இன்ட்ரோ ஆகுறாங்க. அப்போ வந்து பூக்குட்டியை தான் உடனே ஓடி வந்து பூக்குட்டி எங்க பூக்குட்டி எங்க பூக்குட்டிங்கன்னு அவளை அப்படி ஆர்வமா கேட்கிறா. நானே புத்தகம் படிக்கும்போது பூக்குட்டி எப்பயா வரும் அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. நாய்க்குட்டிகள்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா, அதனால வந்து பூக்குட்டி எப்போ வரும், அப்ப இனிமே பூக்குட்டி பூக்குட்டி கையில வச்சிருப்பா, ஒருவேளை அந்த கம்பளிக்குள்ள போத்தி வச்சிருப்பா அப்படின்னு தான் வாசிக்கும் போது அதிக ஆர்வம் இருந்தது. பூக்குட்டி வந்து எங்க மாமா வீட்டுல கொடுத்துட்டோம், அது வந்து இப்ப பெருசா வளர்ந்துருச்சு, அது இப்ப நிறைய குட்டி போட்டிருக்கு, அதுல ஒரு குட்டி பூக்குட்டி மாதிரியே இருக்கு, அதுல நான் உனக்கு ஒண்ணு தரேன் அப்படின்னு சொல்லி அவளை ஆறுதல் படுத்துறா. இந்த ரெண்டு குழந்தைகளும் பேசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த விம்முவோட அப்பாக்கு வந்து இவர்கிட்ட பேசணும், இவர் என்ன பண்றாருன்னு தெரிஞ்சுக்கணும், இவரோட குடும்ப சூழ்நிலை எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு என்னையா பிரச்சனை, நீ ஏன் இந்த காகித பொறுக்கிற வேலைக்கு வந்த, நான் உனக்கு ஒரு வேலை போட்டு தரேன் அப்படின்லாம் சொல்லி பேசுறாங்க. இந்த கதைகள்ல நடுவுல ஆஹ் பூக்குட்டியை நான் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விம்மு வந்து வீட்டுல இருந்து காசை எடுத்துட்டு வேலாயியோட வீட்டுக்கு போயிரும். காசு கொடுத்து நான் இந்த குட்டியை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துக்கிறேன்னு சொல்லி காசு எடுத்துட்டு போனதும் இந்த விம்முவோட பெற்றோர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, வீட்டுல வேலை பாக்குற பணியாட்கள் தான் வந்து காசை திருடிட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. நம் இன்கேஸ் அவங்க மறந்து கூட எங்கேயாவது வச்சிருந்திருக்கலாம், கை தவறுதலா கீழே எங்கேயாவது விழுந்திருக்கலாம். ஆனா முக்காவாசியோட பேர் மனநிலை, நம்ம வீட்டுல நம்மளை தாண்டி நம்ம உறவினர்களை தாண்டி வேலையாட்கள் அதிகமா யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பொருட்கள் காணும் அப்படின்னா அவங்கதான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து பட்டம் சூட்டிடுறோம். அங்க இருக்கிற வேலையாட்கள் கூட எடுக்கல, அவங்க எடுக்கல, நான் எடுக்கல அப்படின்றத அவங்களால சொல்லக்கூட முடியல. நான் எடுத்துக்கிட்டேன்னு செய்யாத தப்ப ஒத்துக்கிறாங்க. ஏன்னா வேலை போயிரும், அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மனக்குமுறல். செய்யாத தப்ப கூட ஏழைகள் நாங்க செஞ்சோம் அப்படின்னு ஆஹ் ஏத்துக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையை நகர்த்த வேண்டியது இருக்கு. அப்போ இங்க வந்து அழுக்கான மனிதர்கள் அப்படின்னா ஆஹ் அழுக்கான மனிதர்கள் ஏழைகள் அப்படின்னாலே திருடுவாங்க, நல்ல குணங்கள் இருக்காது அப்படிங்கிற ஒரு இது வந்து அடையாளமாவே இருக்கு. அப்ப வந்து அழுக்கா இருக்கணும் அப்படிங்கிறது யாரோட ஆசையும் கிடையாது. நம்ம அன்றாட துணிமணி உடுத்துறோம், அன்றாட நல்ல உணவுகள் சாப்பிடுறோம், அது எல்லாமே அவங்களுக்கு ஒரு அதிசயமா இருக்கு. அ- அழகான உடைகள் அணியணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆசையும், சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆசையும். நம்ம அன்றாட செய்யக்கூடியதுகள் வந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அதிசயமா இருக்கு. அப்போ அழுக்கான மனிதர்களோட ஏன் சேரக்கூடாது? இந்த ரெண்டு சிறுமிகளும் சேர்ந்து தோழிகளா காலம் ஃபுல்லா பயணிச்சா என்ன ஆயிரப்போகுது? அந்த பெற்றவர்களுக்கு ஏன் அந்த மனநிலை? இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய சில அழுக்குகளை நம்ம வெண்மையா இருக்கக்கூடிய குழந்தைகளோட மனசுக்குள்ள திணிக்கிறோம். ஏன் ஏன் அது நடக்குது அப்படிங்கிற கேள்விதான் கேள்வியோட இந்த இந்த ஆசிரியர் வந்து இந்த கதையை முடிக்கிறாரு. அப்போ இதுல வந்து ஆசிரியர் இந்த ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரோட வரலாற்றிலேயே வந்து முழுக்க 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 சிறுமிகளுக்கான எழுதின ஒரு கதை முதல் கதை இந்த பூக்குட்டி அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் சிறுமிகளுக்காக எந்த கதையுமே எழுதுனது கிடையாது. சிறுமிகளோட பார்வையிலேயே அவரோட நோக் அவர்களோட நோக்கத்திலேயே இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதியிருக்கிற அந்த வரிகள் கூட குழந்தைகள் எப்படி உச்சரிப்பாங்களோ அதே மாதிரியே எழுதியிருக்கிறாரு. வாசிக்கும் போது நம்ம குழந்தைய ஆக்ட் பண்ணி பேசணும்னா எப்படி இருக்கும் அப்படிதான் அது வந்து இருக்கு. எனக்கு கொஞ்சம் காசு தாயேன் அப்படின்னு அந்த குழந்தை கேட்கும் போது நம்ம அதை வாசிக்கும் போது நம்மளும் அதே ஒரு குரல் பாவனையில வாசிக்கிற மாதிரி இருக்கு. ஃபுல்லா அனுபவிச்சு வாசிக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து குழந்தைகளுக்கான கதை மட்டும் கிடையாது. இதுல வந்து பெரியவர்களும் கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாசிக்கணும். பெரியவர்கள் வாசிச்சுட்டு வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு உட்கார்ந்து இந்த கதையை சொல்லணும் கண்டிப்பா. நன்றி.
நன்றி. ஒரு சிறப்பான நூல் குறித்த அறிமுகம். நான் கல்வி நிலையம் கடந்து அந்த குழந்தைகள் பெறுகின்ற உலகியல் அறிவு அப்படி அதை பார்க்கலாம். எனவே அந்த இரண்டு உலகத்தை சார்ந்த அந்த குழந்தைகளினுடைய சந்திப்பு, அவர்களினுடைய அறிமுகம் என்று மிக அழகாக என கு அழகிரிசாமி அவர்களினுடைய அந்த கதையும் இதுக்குள்ள ஒரு சின்ன நினைவுக்கு வந்து போகிற மாதிரியும் இருக்கும். எனவே அந்த அழகாக குழந்தைகளினுடைய உளவியலை மையப்படுத்திய கதையை மிக அழகாக எடுத்துரைத்து இங்கே நமக்கு பேசியிருக்கக்கூடிய பூங்குழலி அவர்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றிங்க.
இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்குவதற்கு சிங்கப்பூரை சார்ந்த முனைவர் ரத்ன வெங்கடேசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நூல் வாசிப்பு முற்றம் இருநூற்று பதினேழு நெடுந்தொலைவு நாம பயணப்பட்டு இருக்கிறோம். சிறப்பான பயணம். இதுல இன்னைக்கு ஒரு மாணவி பூங்குழலி, அவங்க பேருமே பூக்குட்டி அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அந்த சுஜாதா எழுதிய பூக்குட்டிங்கிற அந்த ஒரு சிறுகதை சிறுபிள்ளை சிறுபிள்ளைகளுக்கானது. கதை முழுக்க அந்த நடை வந்து சிறுபிள்ளைத்தனமா இருக்கும். ரொம்ப அவங்க பல இடத்துல சுட்டி காட்டினாங்க. அது படிக்கும்பொழுதே நாம நாம் அது மாதிரி மாறிடுவோம், நாம் அந்த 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 சிறுவர் உலகத்துக்கு போயிடுவோன்ற எண்ணம் தோன்றுகின்ற வரையில இருக்கிற நல்ல ஒரு கதையை அது படிச்சிருக்கிறேன். இதுல வந்து இந்த ரெண்டு சிறுமிகளை காட்டும் போது மாறி மாறி காட்டுவாங்க சுஜாதாவில, அவர் காட்டுவாரு. இந்த ரெண்டுமே எப்படி இருக்குன்னு சொன்னா, வேலாயியை காட்டுகின்ற பொழுது ஒரு ஏழை வீட்டுல வறுமையும் பஞ்சமும் இழையோடி இருக்கிற ஒரு காட்சி. அப்படியே விம்முங்கிற அந்த பெண்ணை காட்டுகின்ற பொழுது பணக்கார வீட்டுல இருக்கிற காட்சி. ஆனா அந்த விம்முவை காட்டுகின்ற பொழுது எனக்கு எனக்கு நான் படிக்கும்போது மனசுல தோன்றியது என்னன்னா, ஒரே ஒரு செய்திதான், உலகமே தெரியாம ஒரு பணக்கார வீட்டு பெண்ணா வளர்க்குற அந்த பெண்ணு என்னவாகும் அப்படிங்கிறத நினைச்சு படிச்சுட்டே வரக்குள்ள முடிவு கொடுத்துருவாருங்க. அது வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து லாரியில கடத்தி கடத்தி செல்லப்பட்டு அழுவுதுங்கிறனால அவன் அங்கேயே இறக்கி விட்டு என்ன ஒண்ணுமே செய்ய தெரியாம ஒரு பூங்காவில தங்கி அந்த பூங்காவில மறுநாள் காலையில பெரியவர் கூட போலீஸ் ஒப்படைக்கிற வரைக்கும் அந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரிந்திருந்தாலும் சொல்ல தெரியல, அட்ரஸ் சொல்ல தெரியல, ரொம்ப தவிச்சு கடைசியில பெரிய பெரும்பாடுபட்டு வீட்டை கொண்டாந்து சேர்ப்பாங்க. இது பணக்கார வீட்டுல இருக்கின்ற இன்றைய சூழலும் அதுதான் அப்படிங்கிறத பதிஞ்சிடுறாரு. ஆனா ஏழை குடியில அழுக்கான உடை உடுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேலாயை பத்தி பதியும் பொழுது அவங்க சொன்ன மாதிரி அந்த பெண்ணை வந்து உன் கையில காசு இருக்கா, சாப்பாடு இருக்கா கேட்கல, காசு இருக்கா. அது அந்த வறுமையினுடைய சூழல், அந்த பணம் தான் இன்னைக்கு வாழ வைக்கின்றது அந்த வெளி உலகத்தை அந்த வேளாணி புரிஞ்சுக்கிறதுனால அது கேட்கிற குழந்தைத்தனமான வார்த்தை காசு இருக்காங்கிறது. ஆனா அந்த பெண் வந்து பேசுவதை பார்த்த ஆசிரியர்கள் அங்க நல்ல ஒரு கொட்டு வச்சாங்க. அது நம்ம பூங்குழலியும் சுட்டி காட்டினாங்க. அவர் நல்லா கொட்டு வச்சாரு என்னன்னா, அழுக்கானவங்களோட சேராத அப்படின்னு ஆசிரியர்களே சொல்லி கொடுக்கறது கிட்டத்தட்ட ஒரு தீண்டாமையை தொடர்ந்து பின்பற்றி கொண்டு போற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத சுஜாதா அதை வரையறுத்திருக்கிறாரு. அதை இவங்க எடுத்து மேற்கோள் காட்டினாங்க. இந்த இடையில வருகின்ற அந்த பூக்குட்டிங்கிற நாய்க்குட்டி இருக்குல்ல, அதுதான் அங்க பெரிய பெரிய மெயின் ரோல் பிளே பண்ணுது. அதை பார்த்து அது மாதிரியே வேணும், அந்த நாய் வேணும்னு சொல்லியே பல நாட்கள் போராட்டப்படுத்தி மனதளவுல பாதிப்பு ஏற்பட்டு அந்த பூக்குட்டிக்காக அழுது கடைசியில அழுக்கா இருந்தாலும் பரவாயில்ல வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு நிலைமைக்கு வருகின்ற அளவுக்கு பல முறை மருத்துவமனையில அதுக்கு வந்து நோய் தீர்க்கப்பட்டு இப்படிலாம் இருந்து கடைசியில என்ன நடக்குதுன்னு சொன்னா, வீட்டுக்கு வருகின்ற பொழுது இதே மனநிலையில அந்த ஏழை குழந்தைக்கும் அந்த மனநிலை தான் ஏற்பட்டிருக்குதுங்கிறத காட்டுகின்ற காட்சி கொஞ்சம் நெஞ்சு அப்படியே கொஞ்சம் ஒரு கசக்கி பிழியும். அவங்க அப்பா அந்த வேலாயை தூக்கிட்டு வந்து நிற்பார். இங்க இந்த இந்த குழந்தை வந்து அங்க வந்து நிற்கும். இந்த காட்சி நமக்கு வந்து ஒரு அப்படியே மனசை கசக்கி போயிடுற மாதிரி இருக்கும். பிறகு ரெண்டு பேரும் பேசுறாங்க. அதுக்கு பிறகுதான் அவருடைய மனநிலை மாறுகிறது. அதாவது விம்முடைய வீட்டுல மனநிலை மாறுகிறது. ஆனா வேலாய் வீட்டுல என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. இது எதை காட்டு, இந்த கதையை அவர் எதுக்காக எழுதினாருன்னா, நான் நினைக்கிறேன் என்னுடைய உள்ளுணர்வு படி சொன்னா, இளைய வயதிலேயே இந்த பணக்கார ஏழை வேற்றுமையை தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த சமுதாயம் எங்க போய் நிற்குங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வச்சுதான் அந்த கதையை முடிச்சிருக்கிறாரு. கடைசியா அவரு செய்யாத தப்பை ஏழைகள் செய்து கொள் ஏற்றுக்கொள்கிறார்கள்னு நம்ம பூங்குழலி சொல்லி முடிச்சாங்க. ஏன்னா அந்த வேலைக்காரர்கள் வந்து அந்த பணம் காணாத போன போது அதை தாங்கள் எடுத்துக்கிட்டா ஒத்துக்கிட்டாங்க. என்னத்துக்காக ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா, இந்த குழந்தை அந்த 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 பணத்தை நம்ம ஒத்துக்கலன்னு சொன்னா வேலையை விட்டு அனுப்புவாங்க. ஒத்துக்கிட்டு அதுக்கான பனிஷ்மெண்ட்டை வாங்கினா சரியா போச்சுன்னு சொல்லி அவங்க வேலை செய்யறாங்க என்கின்ற அந்த செய்திகள் வரையும் அறிவியல் கதை எழுதுகின்ற அருமை பெரிய நாவலாசிரியர் சுஜாதா இந்த கதையில குழந்தைகளுடைய உள்மனத்தை தொட்டு ஆழ்மனதுக்குள் இருக்கின்ற கருத்துக்களை வெளியே கொண்டு வந்து கொடுத்து மட்டும் இல்லாம என்னை பொறுத்த வரைக்கும் வேலாயி அந்த விம்மு ரெண்டு கேரக்டரை காட்டும் பொழுது ரொம்ப பேலன்ஸ் பண்ணியிருப்பார். ஏழையை காட்டும் போது அவர் எழுதுகின்ற எழுத்து நடை அப்படியே ஏழ்மைத்தனத்தை உதிர்த்து கொட்டும். விம்முவை பற்றி எழுதும் போது அந்த பணக்காரத்தனம் இருக்கும். இந்த ரெண்டையும் காட்டி ரொம்ப அழகா எழுதின அந்த கதையை நல்லா உள்வாங்கிக்கிட்டு இரண்டாம் ஆண்டு படிக்கின்ற வணிக வணிகவியல் துறை மாணவி ரொம்ப அழகா சொன்னாங்க. கதையை ரொம்ப கோர்வையா எங்கேயுமே இடர்பாடு இல்லாம எந்த இடத்துலையும் பேரை கூட மறக்காம எல்லாத்தையும் எல்லா பேரையும் சொல்லி அழகா அந்த கதையை சொல்லி முடிச்சது கேட்பதற்கு ஒரு ஒரு கதையை கேட்பதற்கு மகிழ்ச்சியாயும் உள்வாங்குவதற்கும் வாய்ப்பாக இருந்தது. உண்மையிலேயே இது போன்று மாணவர்கள் கதையை படித்து கதை சொல்லிகளாக மாறி அதை அதே நேரம் துவக்கத்துல அருண்மொழி அம்மா கேட்ட மாதிரி கதை எழுதுவீங்களா அப்படின்னு கதையை நீங்க எழுதணும். எழுதுகின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கு, உங்களால எழுத முடியும். பூங்குழலி கதையை எழுதுங்க, சிறுகதை எழுதுறது அதுக்கான முறையை படிச்சுக்கிட்டு நீங்க எழுதலாம். இன்னைக்கு சமுதாயத்தை பார்வை வச்சு நீங்க எழுதுறது நல்லா இருக்கும். முடிஞ்சா சிறுவர்களுக்கான கதைகள் கூட நீங்க எழுதலாம். உண்மையிலேயே மகிழ்வான ஒரு தருணம், நல்ல ஒரு சிறுகதை அழகாக சொல்லப்பட்டது, கேட்பதற்கு இனிமையாக இருந்தது. இதற்கு ஏற்பாடு செய்திருந்த அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியினுடைய தமிழ்த்துறை பேராசிரியர் அம்மா அருள்மொழி அவர்களுக்கும், பேராசிரியர் வினோத் அவர்களுக்கும், இன்னும் ஏனைய பேராசிரியர் பெருமக்களுக்கும், குறிப்பாக முதல்வர் அசோக் ஐயா அவர்களுக்கும், தாளாளர் அபிரூபன் ஐயா அவர்களுக்கும், இன்னும் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஆறுமுகசாமி ஐயா, அருள்நாதன் ஐயா, இன்னும் ஏனைய அறிஞர் பெருமக்களுக்கு ஒரு நெஞ்சார்ந்த வாழ்த்தினை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றிங்க ஐயா.
கருத்துரை வழங்கிய ரத்ன வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை. நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் மா சிவஞானம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
சிவஞானம் சார் இன்னைக்கு விடுமுறை சார், நீங்க கூட முடிச்சிருங்க வேணாம் சார்.
ஆ சரி. இன்றைய நாளினுடைய மிக அழகான ஒரு நூல் கருத்துரையாளர், மிக அழகான சுஜாதாவினுடைய பல்வேறு எழுத்து வடிவங்கள், எழுத்து முறைமைகள் உண்டு. அந்த வகையில் ஒரு மாறுபட்ட ஒரு புதினம் என்றே சொல்லலாம். இதனுடைய திரை வடிவம் கூட உண்டு, ஒரு திரைப்படமாகவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாவல் குறித்து மிக அழகாக இங்கே அறிமுகம் செய்து அதை பேசிய பூங்குழலி அவர்களுக்கு நன்றி. இந்த நிகழ்வினுடைய தொடக்கமாக தொடக்க உரை வழங்கிய தமிழ்துறையினுடைய தலைவர் அருள்மொழி அம்மா அவர்களுக்கும் நன்றி. இளநிலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கும் நன்றி. கருத்துரை வழங்கி சிறப்பித்த முனைவர் ரத்ன வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்துணை ஆர்வலர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி.